வணக்கம். இன்னைக்கு நாம தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம் பற்றி பார்க்க போறோம். சந்தையில யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய விலை அதிர்ச்சி ஏற்பட்டிருக்கு. வாங்க, அது என்னன்னு விரிவா பார்க்கலாம். நம்மள நிறைய பேரு தங்கத்தோட விலை கொஞ்சம் குறையாதா, வாங்குறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பா இருக்குமேன்னு எதிர்பார்த்துட்டு இருந்தோம் இல்லையா? ஆனா பாருங்க, மார்க்கெட் நமக்கு ஒரு பெரிய ஷாக் கொடுத்திருக்கு. நம்ம எதிர்பார்த்ததுக்கு அப்படியே தலைகீழா விலைகள் திடீர்னு ராக்கெட் வேகத்துல ஏறி இருக்கு. சரி, இது எவ்ளோ ஏறி இருக்குன்னு ஒன்னொன்னா பார்க்கலாம்.
ஆமாங்க, இந்த திடீர் விலையேற்றம் தான் இன்னைக்கு நம்மளோட மெயின் டாபிக். இது எப்படி எந்த அளவுக்கு உயர்ந்திருக்குன்னு இப்ப பார்க்கலாம் வாங்க.
முதல்ல வெள்ளியோட விலையில இருந்து ஆரம்பிக்கலாம். வெள்ளியோட விலையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு.
இங்க பாருங்க, ஒரு கிராம் வெள்ளிக்கு பதினஞ்சு ரூபாய் ஏறி இருக்கு. இது கேக்கறக்கு ஒரு சின்ன தொகையா தெரியலாம். ஆனா இதேயே ஒரு கிலோவுக்கு கணக்கு போட்டு பாருங்க, ஒரே நாள்ல பதினைந்தாயிரம் ரூபாய் அதிகரிச்சிருக்கு.
ஆமாங்க, நீங்க பாக்குறது நிஜம்தான். இந்த பயங்கரமான ஏற்றத்தினால ஒரு கிலோ வெள்ளியோட புது விலை இப்போ மூணு லட்சம் ரூபாயை தொட்டிருக்கு. இது உண்மையிலேயே ஒரு பெரிய மைல்கல்.
இந்த புது விலைகளை பாருங்களேன். ஒரு கிராம் வெள்ளியே இப்போ முன்னூறு ரூபா. அப்போ ஒரு கிலோ வாங்கணும்னா சரியா மூணு லட்சம் ரூபா ஆகும். சரி, இப்போ தங்கத்தோட கதைக்கு வருவோம். வெள்ளிய மாதிரியே தங்கத்தோட விலையிலும் ஒரு பெரிய அதிர்ச்சி காத்துக்கிட்டு இருக்கு.
முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட் தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தோட விலை நிலவரம் என்னன்னு பாப்போம்.
இருபத்தி நாலு கேரட் தங்கம் ஒரு கிராமுக்கு இருநூத்தி ஐம்பத்தி ஓரு ரூபாயும் ஒரு சவரனுக்கு இருபதாயிரத்தி எட்டு ரூபாயும் ஏறி இருக்கு. பாருங்க, இதுவும் ஒரு அதிரடியான ஏற்றம்தான்.
இந்த விலை உயர்வுக்கு அப்புறம் ஒரு சவரன் டுவெண்ட்டி ஃபோர் கேரட் தங்கத்தோட புது விலை எவ்ளோ தெரியுமா? ஒரு லட்சத்து இருபத்தேழாயிரத்தி எண்பத்தி ஐம்பத்தி ஆறு ரூபாய்.
இந்த முழு விலை விவரங்களையும் பாத்தீங்கன்னா ஒரு கிராம் தங்கமே கிட்டத்தட்ட பதினாறாயிரம் ரூபாயை தொட்டுடுச்சு. இந்த நம்பர்ஸ் எல்லாம் சந்தையோட இப்போதைய நிலைய நல்லாவே காட்டுது.
சரி, இப்போ நம்மில் பலரும் வாங்குற ஆபரண தங்கம், அதாவது டுவெண்ட்டி டூ கேரட் தங்கத்தோட விலை மாற்றம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலையும் சும்மா இல்ல, நல்லாவே ஏறி இருக்கு. ஒரு கிராமுக்கு இருநூத்தி முப்பது ரூபாயும் ஒரு சொவரனுக்கு பதினெட்டாயிரத்தி நானூறு ரூபாயும் அதிகரிச்சிருக்கு.
இதனால ஒரு சவரன் ஆபரண தங்கத்தோட விலை ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி இருநூறு ரூபாய்ங்கிற ஒரு புது உச்சத்துல போய் நிக்குது.
இதோ பாருங்க, இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட புது விலைகள். ஒரு கிராம் வாங்கணும்னாலே பதினாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது ரூபாய் தேவைப்படுது. பத்து கிராம் எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்தை நெருங்கிடும்.
சரி, இவ்ளோ விலை ஏறினதுக்கு அப்புறம் அடுத்த வாரம் என்ன ஆகும்? சந்தை நிபுணர்களோட கணிப்பு என்ன சொல்லுதுன்னு பாப்போமா?
நிபுணர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த வாரம் ஒரு சவரன் தங்கத்தோட விலை குறைந்தபட்சம் ஒரு லட்சத்தி பத்தாயிரத்தி பன்னெண்டு ரூபாயிலிருந்து அதிகபட்சமா ஒரு லட்சத்தி இருபதாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் இருக்கலாம்னு கணிக்கிறாங்க.
ஆனா ஒரு முக்கியமான கேள்வி இருக்கு. இப்படி ராக்கெட் வேகத்துல ஏறிட்டு போற இந்த தங்கம் வெள்ளி விலை மறுபடியும் கீழே இறங்க வாய்ப்பு இருக்கா? ஏதாவது ஒரு காரணி இந்த விலையை குறைக்க முடியுமா? இங்கதான் ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. ஒருவேளை இந்திய மற்றும் அமெரிக்க பங்குச்சந்தைகள் நல்ல ஏற்றம் கண்டா அது தங்கத்தோட விலையில ஒரு சரிவை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. ஏன்னா முதலீட்டாளர்கள் பங்குச்சந்தை பக்கம் நகரும் போது தங்கத்தின் மீதான கவனம் குறையலாம்.
ஆஹா, முக்கியமான கேள்வி இதுதான். இனிமேல் தங்கத்தோட விலைய பங்கு சந்தைகள் தான் தீர்மானிக்குமா? இந்த ரெண்டு சந்தைகளுக்கும் நடுவுல நடக்கிற இந்த போட்டி எப்படி மாறப்போகுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.